தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் பைந்தமிழ் ஊடகம். நான் உங்கள் திரவி ஜஸ்டின். இப்போ எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, ஏற்காடு ஏழைகளின் ஊட்டின்னு சொல்லுவாங்க, அங்கே வந்திருக்கோம். இப்போதான் போய்கிட்டு இருக்கோம், அடிவாரத்தில் இருக்கோம். அந்த அங்கேருந்து போகும்போது அந்த குளு குளுங்கிற அந்த காற்று வந்து இங்கேயே தெரியுதுங்க. அந்த ஜில்னஸ் இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஜில்னஸ் வந்து மலையோடைய அடிவாரத்திலே தெரியுது. நாங்கள் இப்போ போயிட்டு இருக்கோம் மேலே. இது வரைக்கும் யாரும் ஏற்காடுக்கு வராதவங்க இருந்தீங்கன்னா வாங்க, வந்து பாருங்க. இந்த ஏறு எழில் கொஞ்சம் இந்த அழகை ரசிங்க. ரசிக்கிறதுக்காவது ஒரு முறை வந்து பாருங்க. நான் இப்போ போய்கிட்டு இருக்கோம் அடிவாரத்துல இருந்து. மேலே போனதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து அங்கே என்னென்னலாம் இருக்கு, அங்கே என்னென்னலாம் நீங்கள் பார்க்கலாம், எப்படிப்பட்ட இடங்கள்லாம் இருக்கு, அங்கே என்னென்ன கிடைக்குது அப்படிங்கிறதெல்லாம் நான் உங்களுக்கு விரிவாக காமிக்கிறேன். வாங்க, இப்போ நம்ம மேலே போவோம். போய்கிட்டே இருக்கோம் போய்கிட்டே இருக்கோம். உங்களுக்கு பார்க்கையிலே தெரியும், ரெண்டு ஓரத்துலேயும் தென்னை மரங்கள், தோப்பு. ஆனால் இதே மாதிரி இன்னொரு பாதையும் இருக்குதுங்க. அந்த பக்கம் சேலம் சைடு இறங்குறதுக்கு இன்னொரு பாதையும் இருக்குது, அதுலேயும் போகலாம். ஒரு வழியாக மலை மேலே வந்துட்டாங்க. ஒரு பழக்கடையை வந்தோடனே ஒரு பழக்கடையில் ஏதாவது பழங்கள்லாம் சாப்பிட்லான்னு பார்த்துட்டோம். பழக்கடைக்கு போயிருக்கேன். இங்கே பாருங்க, எல்லா பழமுமே வச்சுருக்காங்க. ஆனால் சில பழங்கள் புதுசாக இருக்குது பார்க்குறதுக்கு. இது பேரிக்காய், மாம்பழம், இது வந்து முள் சீத்தாப்பழமாமுங்க, புதுசாக இருக்குது. இது வரைக்கும் நான் பார்த்ததில்லை, இப்போ தான் முத முத பார்க்குறேன். அந்த கடைக்கார அக்காட்ட கேட்டேன், அது வந்து முள் சீத்தாப்பழம்னு சொன்னாங்க. அவக்காடோ இருக்குது. இந்த வாட்டர் ஆப்பிள், வாட்டர் ஆப்பிளில் அந்த ரெட் கலரில் தான் பார்த்துருப்போம்.
இது வித்தியாசமா இருக்கு.
ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா வெள்ளையா புதுசாக இருக்குது இங்கே. இதையும் புதுசாக பார்த்துருக்கேன்.
இது வந்து கலர்ல இருந்தது, இப்போ ஒயிட்ல இருக்குது.
நல்லா இருந்தது, பழங்கள்லாம் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருந்தது.
ம் இதானே இயற்கை நம்ம சாப்பிட்றது.
வாங்க, அடுத்தடுத்த இதுகள் எல்லாம் காமிக்கிறேன், போவோம்.
ஒரு கப்பு தாங்க.
இந்த பாட்டியம்மா வந்து பழங்கள்லாம் கட் பண்ணி வச்சு வித்துட்டு இருக்காங்க. அப்புறம் பாருங்க, நம்ம அந்த மூட்டு வலி, முழங்கால் வலி இதுக்கெல்லாம் ஒரு சூப்பு வச்சு கொடுக்குறதுக்காக அந்த பாறைகளுக்கு இடையில இருக்கிற கிழங்கு.
இல்லை, எனக்கு இருக்கா?
அக்கா, இதுக்கு பேர் என்னக்கா?
நீங்க பேட்டி சொல்லுங்க, உங்க பேரு.
மகேஸ்வரி.
எனக்கா மகேஸ்வரியா?
நீங்க எத்தனை வருஷமா வச்சிருக்கீங்க?
இல்ல, அது பேரு அது பேரு தட்டுவடை
இது தட்டு வடை செட்டு.
நீங்க எத்தனை வருஷமா வச்சிருக்கீங்க?
செட்டா?
ஆ, தட்டு வடை செட்டு.
எத்தனை வருஷமா வச்சிருக்கீங்க?
ஒரு மூணு மாசத்துக்கு மூணு மாசமா தான் வச்சுருக்கேன்.
நல்லா பேட்டி கொடுங்க சார். மூணு வருஷமா தான் வச்சிருக்காங்க வச்சிருக்காங்க மூணு மாசமா தான்
மூணு மாசமா வச்சிருக்கீங்களா? சரி
மூணு மாசம் தான் வச்சுருக்கேன்.
வச்சிருக்காங்க.
கொடுங்க, எடுத்துக்கோங்க. இங்க பாருங்க,
சாப்பிட்டு பாருங்க.
இவரு ஓனரா?
ஒரு பீஸ் ஏய், ஒன்று அல்ல, ஏதோ ஒன்று எடுத்து வாயில மொறு மொறு கடி.
ஒன்று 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 சாப்பிடணும் சாப்பிடணும், ஒன்று ஒன்று சாப்பிடணும்.
அண்ணா அடையா.
எந்த ஊருக்கு போகிறோமோ அந்த ஊருடைய உணவு ஒன்று சாப்பிட்டு பார்க்கணும். நல்லா இருக்கும். ஒரு காரம் காரமா. எனக்கு இந்த ஏற்காடு வந்ததில் பார்த்ததில் இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. மண்ணை காக்க பிளாஸ்டிக்கை தவிர்ப்போம். அப்படியே வாங்க, லேக்கு போவோம். ம்.
வாவ், மக்கள் எவ்வளோ குதூகலமாக ஃபுல்லாக போட்டிங் போகிறாங்க பார்த்தீங்களா? பாருங்க, அவர் இந்த ஆட்டம் ஆட்டுறாரு, கவுத்துறாரு போலயே. அங்கே இருக்கு boat house, ladies seat view point
சொல்றது உனக்கு நல்லது சொல்லுவேன், உனக்கு கேட்டா கேளு, இல்லைன்னா விடு. என்ன வாஜான்?
பார்த்தீங்களா? இங்கேயே அந்த போர்டு இருக்கு பாருங்க. வாவ்,
நேரமா போகணும்னு சொல்லுங்க, அப்படியே போய்
பாருங்க, அந்த தெரியுது வந்து சேலம், இந்த வியூ பாயிண்ட்.
ரொம்ப அழகா இருக்குல்ல?
இல்லை மேலே போய் பார்க்கணுமா? ஆமாம், மேலே ஏதோ மேலே. ம் அதில் மேலே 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 இல்லை இனிமேட்டு மொபைல் வந்து பறிச்சுட்டு போயிடாதப்படா. இதில் இதுதான் மேலே. ஓ, இது சும்மா பார்க்குறதா? இல்லை மாமா, அடிக்காம. இந்த இங்கேருந்து பார்க்கலாமா? இந்த இங்கே ஒருத்தன் உட்காந்துருக்கான் பாருங்க, அவங்களோட சேர்ந்து பார்க்கலாம். என்ன வணக்கண்ணே.
அப்பா பயங்கரமா இருக்கு.
வா, இங்கே பாருங்க, அங்கே பாருங்க, ரோடு பாருங்க கீழே.
இங்க பாருங்கண்ணே.
ஏய், என்ன பண்ணுறான் அவன்?
ஐயோ,
அங்கேதான் இருக்குமாண்ணே?
பிடுங்கிட்டு போனா போயிடும். ம்,
சங்ககிரி.
சங்ககிரி இங்கே பாருங்க, அங்கே ஒரு ரோடு தெரியுது. அங்கேருந்து டேய் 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 போடா. அவன் மூஞ்சே சரியில்லை, அவன் கோவக்காரனா இருப்பான் போல. இது இந்த பக்கம் தெரிறது சேலமா? அடையார். அடையாரா? அப்ப இந்த பக்கம்
அது செங்குன்றம்.
இவங்கள்ட்ட கேட்டால் தான் தெரியும், இவங்க தான் கரெக்டாக சொல்லுவாங்க அவங்கெல்லாம். டேய் மொபைல் வேணுமா? டேய் எங்கோ வெளிநாட்டில் இருக்கிற மாதிரி இருக்கு செம்மையா. பாருங்க, படிக்கட்டில் ஏறி இது ஏதோ சென்ஸ் வியூ பாயிண்டான், அதெல்லாம் ஏறி போயிட்டு இருக்கு மேலே. ஆமாம், முடியல. எத்தனை படிக்கட்டு. சென்ஸ் வியூன்னு இவ்வளோ உயரமாக தான் வைப்பாங்களா? லேடிஸ் வியூ மட்டும் இங்கே கீழே இருந்தது. பாருங்க, பார்த்தீங்களா, சென்ஸ் சீட் தான். வா வா.
அப்பா.
பூக்கள் பூமியின் சிரிப்பு, பறிக்காதீர்கள். அருமையான வாசகம். மண்ணை காக்க பிளாஸ்டிக்கை தவிர்ப்போம். அருமை. பாருங்க, ஏற்காட்டாடைய பக்கோடா பாயிண்ட் தங்களை அன்புடன் வரவேற்கிறதாம். வரவேற்றுச்சு, உள்ளே போயிடுவோம். வாங்க போய் வியூ பாயிண்ட் பார்க்கலாம். போகலாம். பாருங்க வியூ பாயிண்ட். நீ வரமாட்டேன் என்ன பயங்கரமாக இருக்குன்னு சொல்கிறப்போ அங்கே பாருங்க. ஆமாம் ஆமாம், அது சேலம். அங்கே பாருங்க, அங்கே ஒரு சின்ன ஊர் இருக்குது பாருங்க.
இது வரைக்கும் நான் காமிச்சதெல்லாம் பார்த்துருப்பீங்க.
ஆமாம்,
எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. எனக்கு ரொம்ப மன நிறைவாக இருந்துச்சு.
இது நம்ம ஃப்ளைட்டில் போகும்போது தெரியும் பார்த்தீங்களா, அங்கங்கே மலைகள் சின்ன சின்னதாக அது மாதிரி இருக்குது பார்த்தீங்களா.
இங்கே வந்ததில் எனக்கு ஒரு சந்தோஷம். இதுவரை பார்க்காதவங்க வாங்க, வந்து பாருங்க. இங்கே இருக்கக்கூடிய அழகுகளை எல்லாம் ரசிங்க.
ஃபுல்லாகவே இது ஃபுல்லாகவே சிட்டி தான் பாருங்க அங்கே ஃபுல்லாக.
ரசித்து திரும்பி போகும்போது ஒரு சந்தோஷமா ஒரு மன நிறைவோட ஊருக்கு போங்க. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா மக்கள் வெள்ளம் வந்து அப்படி தழும்பி வழியுதுங்க. அவ்வளோ மக்கள் வர்றாங்க.
எதில்?
ஏன்னா வார கடைசி நாளில் வந்து மக்கள் நிறையா வருவாங்க இல்லையா?
அப்படியா?
அது மாதிரி வாங்க, வந்து பாருங்க.